அனைவருக்கும் வணக்கம். 4/12/2025 அதிசக்தி வாய்ந்த கார்த்திகை பௌர்ணமி. இந்த ரெண்டு வேர் கிடைச்சா விட்டுடாதீங்க. நீங்களே நினைச்சாலும் செல்வம் வருவதை தடுக்கவே முடியாது. அவ்வளவு சக்தி வாய்ந்த பரிகாரம் இது. இன்றைய தினமே இந்த வேரை எடுத்துக்கோங்க. எப்ப நீங்க இந்த பதிவை பாக்குறீங்களோ அப்பவே இந்த வேரை எடுத்து வச்சுக்கோங்க. சரி, இன்றைய தினம் பௌர்ணமி திதி எப்ப ஆரம்பிக்குதுன்னு, எந்த நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படிங்கிறதா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். டிசம்பர் 4ஆம் தேதி கார்த்திகை பௌர்ணமி திதி முழுவதுமாக இருக்கக்கூடிய நாள் வியாழக்கிழமை. அன்றைய தினம் அதனால இதை குபேர பௌர்ணமி அப்படின்னு சொல்லுவாங்க. வியாழக்கிழமை காலையில் 6 to 7 யமகண்டம். ஆனாலும் குருஹோரை அப்படி வருவதனால நீங்க அந்த நேரத்துல எந்த பரிகாரமும் செய்யாதீங்க. சரி, இன்றைய தினம் திதி எப்பன்னா காலையில 7:54 வரையும் சதுர்தசி, அதற்கு பிறகு பௌர்ணமி திதி ஆரம்பிக்குது. டிசம்பர் 5ஆம் தேதி அதிகாலை 3:55 வரையிலும் பௌர்ணமி திதி இருக்குங்க. அப்ப 4ஆம் தேதி காலையில 7:54க்கு பிறகு முழுவதுமாக அன்றைய நாள் முழுவதும் பௌர்ணமி திதி இருக்குங்க. கிருத்திகை நட்சத்திரம் எது வரையும் இருக்குன்னா 4ஆம் தேதி ஈவினிங் 3 மணி வரையும் கிருத்திகை நட்சத்திரம் இருக்குங்க. அதற்கு பிறகு ரோஹிணி நட்சத்திரம். இந்த ரோஹிணி நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணையக்கூடிய நேரத்துல மிக சக்தி வாய்ந்த நாளாக பஞ்சராத்திர தீபம் அப்படின்னு நம்ம ஏற்றுவோம். அதனால இந்த நாள் கிருத்திகை நட்சத்திரம் மாலை வரையும் இருந்தாலும் ரோஹிணி நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாள் இந்த பௌர்ணமியோடு சேர்ந்து வரக்கூடிய நாளும் சிறப்பு வாய்ந்த நாள். மாதம் மாதமே பௌர்ணமி வந்தாலும் சில மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு சக்தி வாய்ந்த பௌர்ணமியாக இருக்கும். இப்ப சித்ரா பௌர்ணமி சித்திரை மாசத்தில் வரக்கூடியது, தை மாசத்தில் வரக்கூடியதுன்னா தைப்பூசம். அந்த தைப்பூச நட்சத்திரத்தோட பௌர்ணமியோட சேர்ந்து வரக்கூடிய நாள். இது மாதிரி சில மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி சக்தி வாய்ந்தது. எல்லா பௌர்ணமியை விட இந்த கார்த்திகை மாசத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தான். இந்த பௌர்ணமியில தான் சிவபெருமான் திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் ஜோதி வடிவமாக காட்சி தந்தார். அதனால இந்த நாளை தவற விட்டுடாதீங்க. இந்த பரிகாரத்தை நாம எப்ப செய்யணும்னா பௌர்ணமி இருக்கக்கூடிய நேரத்துல இரவு 8 to 9 வரக்கூடிய நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்ப எப்படி பரிகாரம் செய்வது என்று பார்க்கலாம். இதற்கு குப்பைமேனி வேர் தான் முக்கியமான வேர். இந்த குப்பைமேனிங்கிறது எல்லா இடங்களிலும் கிடைக்கும், கிடைக்காத இடமே இருக்காது. எவ்வளவு பெரிய சிட்டில இருந்தாலுமே ரோடு ஓரத்துல இந்த குப்பைமேனி வேர் கிடைக்கும். இதை பறித்து வச்சுக்கோங்க. அதற்கப்புறமா இதை நல்லா தண்ணீர்ல கழுவி வேரை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்க இந்த செடியை பறிக்கும் போது மூலிகை சாபம் நசி நசி அப்படின்னு சொல்லிட்டு தான் பறிக்கணும். அதாவது ஈவினிங் 5 மணிக்கு மேல நீங்க இந்த செடியை பறிக்க கூடாது. முதல் நாளே நீங்க என்னைக்குமே பரிகாரம் செஞ்சாலும் முதல் நாளே பறிச்சுட்டு வச்சுக்கோங்க. செடியை பறிக்கும் போது மூலிகை சாபம் நசி நசி என்று சொல்லிட்டு எனது தேவைக்காக உன்னை நான் பறிச்சுக்கிறேன் நன்றி அப்படின்னு மனதார மன்னிப்பு கேட்டுவிட்டு அதற்கு பிறகு பறிச்சுட்டு வந்து வீட்டில் வந்து சிறிது கல்லுப்பு மஞ்சள் எடுத்து நீரில் கலந்து கழுவி அந்த வேர் பகுதியை மட்டும் நல்லா கழுவிட்டு அந்த வேர்ல வந்து கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வைங்க. பிறகு ஒரு பித்தளை தட்டோ செம்பு தொட்டோ எது இருக்கோ அதை வந்து எடுத்துக்கோங்க. அதுல மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த தட்டுல அதுல வந்து நம்ம இந்த வேரை வந்து வச்சுக்கலாம். இப்ப இதோட நம்ம சேர்க்க வேண்டிய ஒரு பொருள் மிளகு. இந்த மிளகு அப்படிங்கிறது தாந்திரிக பரிகாரங்களுக்கு உகந்தது. இந்த மிளகை வச்சுதான் நம்ம கந்தசஷ்டி நாள்ல 6 நாட்களும் இந்த வெறும் மிளகை மட்டும் சாப்பிட்டுட்டு முருகனுக்காக நம்ம விரதம் இருப்போம். அது மட்டும் இல்ல, அம்மன் கோவில்ல இந்த மிளகும் உப்பும் கலந்து நம்ம பரிகாரமாக கோவில்ல வந்து அந்த பலிபீடத்துல வந்து நம்ம போடுவோம். இது மாதிரி இந்த மிளகு அப்படிங்கிறது பண வசியத்துக்காக தாந்திரிக செயலுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். இந்த 6 மிளகையும் உங்க உள்ளங்கையில வச்சு உங்களுடைய வேண்டுதல்கள் என்னவோ அதை சொல்லி வேண்டிக்கிட்டு முருகனோட மூல மந்திரம் ஓம் ஷம் சரவண பவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் ஷௌம் நமக அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரிங்க. இந்த மந்திரம் எனக்கு சொல்ல தெரியல அப்படின்னா ஓம் சரவண பவ அப்படின்னு சொன்னாலே போதும். ஆனால் முருகனோட மூல மந்திரத்திற்கு சக்தி அதிகம். அந்த மிளகை வந்து அந்த வேரோட சேர்த்து வைங்க. அதற்கு பிறகு இதுல வைக்கக்கூடிய ஒரு பொருள் என்னன்னா பச்சரிசி. இந்த பச்சரிசி அப்படிங்கிறது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருள். இன்றைய நாள் வந்து பௌர்ணமி. பௌர்ணமி அப்படின்னா சந்திர பகவானுக்குரிய நாள். சந்திரனுக்குரிய தானியம்னா பச்சரிசி. அந்தந்த நாளுக்குரிய அந்தந்த கிரகங்களுக்குரிய தானியங்களை நம்ம அந்தந்த நாள்ல பயன்படுத்தும் போது அதனுடைய சக்தியானது நமக்கு கிடைக்கும். இப்ப இது கூட சேர்க்க வேண்டிய ஒரு பொருள் கல்லுப்பு. இந்த கல்லுப்பும் மிளகும் சேரும் போது அதற்கு அவ்வளவு பெரிய சக்தி இருக்கும். அதனாலதான் அம்மன் கோவில்ல அதை வந்து நம்ம வைக்கிறோம். இப்ப கல்லுப்பும் அப்படிங்கிறதும் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள். இது திருஷ்டியை போக்கும், நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இப்ப இதோட நம்ம சேர்க்க வேண்டிய இன்னொரு பொருள் வெட்டிவேர். இந்த வெட்டிவேர் நாட்டு மருந்து கடையில இருக்கும். அதை சிறிது வாங்கி வச்சுக்கோங்க. எப்பொழுதும் பூஜை அறையில இருந்துச்சு அப்படின்னா நல்லது. ஏன்னா எல்லா தெய்வங்களுக்கும் இந்த வெட்டிவேர் மாலை வந்து சாத்துவாங்க. ரொம்ப விசேஷம். மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள், தாந்திரிக பரிகாரங்களுக்கு பண வசியத்திற்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். அதனால இதை வீட்டுல வந்து நம்ம வச்சுக்கணும். இந்த வெட்டிவேர் வந்து கொஞ்சம், அதாவது சின்ன துண்டு இருந்தாவே போதும். அது போலவே குப்பை மேனி வேரையும் முழுவதுமாக வச்சு பூஜை செஞ்சு இருந்தாலும் அதுல இருக்கக்கூடிய ஒரு சிறு துண்டு, ஒரு கீழ் பகுதியில ஒரு துண்டு எடுத்துட்டு இதையெல்லாம் ஒரு மூட்டையா வந்து கட்டி அதை வந்து ஒரு வெள்ளை நிற துணியோ இல்லைன்னா மஞ்சள் நிறம் கலந்த துணியில வந்து கட்டி முருகனோட பாதத்துல வச்சிருங்க. இப்போ உங்களுடைய வேண்டுதலை சொல்லி திரும்பவும் முருகனோட மூல மந்திரம் சொல்லுங்க. சொல்ல தெரியாதவங்க ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லுங்க. இப்ப இதை நீங்க வந்து பூஜை அறையிலேயே முருகன் பாதத்துல வச்சிருங்க. பிறகு அடுத்த நாள் வந்து இதை வந்து பீரோவுல வையுங்க. உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுச்சு அப்படின்னா இதை கால்படாத இடத்துல போட்டுடுங்க. உங்களது வேண்டுதல் நிறைவேறல அப்படின்னா அடுத்த பௌர்ணமிக்கு திரும்பவும் மாத்தி வையுங்க. இந்த மாதிரி பரிகாரம் செய்யும் போது நீங்க நினைச்சது கண்டிப்பாக நிறைவேறும். அப்படியே நம் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.